ஆமா, இவர் என்னவோ அப்படியே 1 லட்சம் 2 லட்சம் தூக்கி குடுக்குற மாதிரி பேசினுக்கிறாரு பாரு. எவ்வளவு கொடுப்பாங்க நானே ஒண்ணும் சொல்லல. அதுக்குள்ள நான் எப்படி நான் உங்களை நம்பி தருவேன் நம்பி தரலன்னு பேசினுக்கிறான் பாரு சொட்டை. ஏய், அந்த மாதிரி எல்லாம் சொல்லாத, அவர் காதுல விழ போகுது, அப்புறம் திட்டு வாங்கும்.
நீங்க லோன் வாங்கி என்ன பண்ண போறீங்க? எதுக்காக லோன் வாங்குற நீ?
நான் லோன் வாங்குறதே வந்து பியூட்டி பார்லர்ல போய் மேக்கப் பண்றதுக்கு தான் நான் வாங்குறேன்.
என்ன என்ன நீங்க இப்படி சொல்ற நீ? நான்லாம் வந்து வீட்டு கஷ்டத்துக்கு தான் நாங்க வாங்குறோம். பசங்க படிக்க வைக்கணும், வீட்டு செலவுக்கு அந்த மாதிரி தான் நாங்க வாங்குறோம். நீ பியூட்டி பார்லருக்குலாம் நீ லோன் அந்த மாதிரி எல்லாம் லோன் வாங்குவாங்கன்றது எனக்கு தெரியாது.
நான் போடுற மேக்கப்பே வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்.
இவளை பார்த்தா முகம் கூட கழுவுனாலா நான் தெரியல. இவ போய் காஸ்ட்லியா மேக்கப் போட போறாளாம். என்ன சொல்றது?
ப்ரூஃப்லாம் கரெக்டா இருக்குமா, செக் பண்ணிட்டேன். வாங்க வீடு பார்க்க போனோம். வீடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கா வந்து பேங்க்குக்கு வந்துருங்க. ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், போட்டோ எல்லாமே வந்து கரெக்டா எடுத்துன்னு வந்துடணும்.